ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம் நம்ம வந்து திருத்தணி போயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? திருத்தணி போயிட்டு அங்கே வந்து ஒரு ஒரு மாதிரியான ஒரு விஷயம் நடந்தது. ஓகே, அது வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால தாங்க இந்த வீடியோ. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு வந்து முழுமையாக வந்து சேரும். ஓகேங்களா? நம்ம வந்து போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலை வந்து நம்ம சுற்றி காமிச்சிருப்போம். அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து கோயில் பார்க்க முடியாதனால நம்ம வந்து கோயிலை ஃபுல்லாக சுற்றி காமிக்கலாம் அப்படிங்கனால காமிச்சிருந்தேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா அஞ்சரை அஞ்சரைக்கு தான் நம்ம போய் சேர்ந்தோன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆறு மணி ஆக்கில் வந்து கோயிலை வந்து நட திறக்கவும் எல்லாருமே லைனில் நின்று சாமி வந்து சூப்பராக பார்த்துட்டோம். ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம வீடியோ எடுக்கணுன்ட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் அங்கே வந்து போர்டு போட்டிருக்காங்க, எனக்கு வந்து தெரியல. அந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்து போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து அது தெரியல, நான் வந்து அதை கவனிக்கவே இல்லை. நம்ம வந்து இந்த வீடியோ எடுக்கிற அந்த மைண்ட் செட்லேயே இருக்கிறதுனால எனக்கு வந்து அதை கவனிக்கவே இல்லை. ஸோ வந்து நிறைய பேர் சொன்னாங்க அந்த மாதிரி போட்டிருந்தாங்க அப்படின்னு, எனக்கு வந்து தெரியல. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா நம்ம லைனில் நின்னதுன்னு இருந்து அவங்க கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா குரங்குலாம் செம்மையாக விளையாண்டுட்டுலாம் இருந்தது. ஸோ அது வரைக்குமே நம்ம வீடியோ எடுத்தோம், ஃபோட்டோஸும் எடுத்தோம். பின்னாடி வரவங்களாம் அதை பார்த்து எதுவுமே சொல்லவே இல்லை. ஓகேங்களா? நமக்கு ஒரு தெரியாத விஷயத்த கூட ஏன் பக்கத்தில் உள்ளவங்க வந்து ஏன் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ஸோ நான் தான் பார்க்கல, மற்றவங்க ஏதாச்சும் பார்த்துருப்பாங்க இல்லையா, இங்கே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, ஒரு ஃபோட்டோ எடுக்கக்கூடாது கோயிலில் அப்படிங்கிற மாதிரி யாருமே சொல்லவே இல்லை. நான் ஒவ்வொரு சாமியாக, அதாவது உள்ளுக்கு போகிற வரைக்குமே ரெண்டு மூணு சாமிலாம் இருந்தது. சாமி நேம்லாம் நம்மளுக்கு தெரியல. முருகன் கோயிலால் முருகனை பற்றியே அந்த வள்ளி தெய்வானை அந்த மாதிரி சாமிலாம் வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றா பார்த்து நம்ம வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். எடுத்துகிட்டு இருக்கும்போது கடைசி டைமில் வந்து நம்ம சாமியை வந்து பார்க்கும்போது செல்லை ஆன் பண்ணி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். டக்குன்னு பின்னாடி வந்து ஒரு கை வந்து செல்லை தூக்கிட்டாங்க, டக்குன்னு பிடுங்கிட்டாங்க அப்படியே. எனக்கு வந்து அது தெரியவே இல்லை. எனக்கு என்னடா பண்ணணுங்கிற மாதிரி ரொம்ப பயம். கொஞ்சம் விட்டுருந்தா அழுதுருப்பேன், அந்த மாதிரிலாம் வந்துச்சு. அந்த மாதிரிலாம் வந்துச்சுங்களா. நான் அப்போ அவ்வளோ தூரம் கெஞ்சினேன். அவர் ஒன்று ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒருத்தர் வந்து பிடுங்கி இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்துட்டாரு. பிடுங்கின ஆள் தான் ரொம்ப திட்டினார் என்னைய வந்து, ஏம்மா இப்படி பண்ணுற, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு தெரியாதா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சத்தியமாக நான் கவனிக்கவே இல்லை, வீடியோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து கவனிக்கவே இல்லை சத்தியமாக. நான் அவங்கள்ட்ட சொன்னேன், எங்களுக்கு தெரியாதுங்க, நான் வெளியூர்லேருந்து வந்திருக்கேன், நான் அதை வந்து பார்க்கல, யாரும் என்கிட்ட சொல்லலை அப்படிங்கிற மாதிரி நான் வந்து அவர்கிட்ட சொல்லி அவர் போயிட்டார். இன்னொரு ஆள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து ஆஃபீஸில் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். இன்னொரு ஆள் வந்து என்ன சொன்னாங்க, எதுக்குமா பயப்படுற, பயப்படாமல் இருமா இருமா அப்படின்ட்டு அவர் பொறுமையாக பேசுகிறாரு. ஓகே, அவங்க வந்து பார்த்திங்கன்னா செல்லை வாங்கிட்டு எல்லா ஃபோட்டோஸு வீடியோ இது எல்லாமே டெலீட் பண்ணிட்டாங்க. டெலீட் பண்ணிவிட்டு மொபைல் வந்து கொடுத்துட்டாங்க. இனிமேல் இதுமாரி செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் ஏன் இது சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா கண்டிப்பாக பக்கத்தில் உள்ளவங்க சொல்லுங்கள். வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தவங்களுக்கு தெரியாத விஷயத்தை வந்து கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அவங்க ஃபோட்டோ எல்லாம் டெலீட் பண்ணி கொடுத்துட்டாங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லை. நான் வந்து வெளியே வந்துடுவேன். ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நாலு பேர்த்துக்கு முன்னாடி இதுமாரி ஆயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்தது. ஓகேங்களா? மற்றபடிலாம் எதுவுமே இல்லை. அந்த ஃபீலிங்கோடையே நம்ம வந்து என்கேஜ்மெண்ட் வந்து வீடியோ எடுக்க முடியல. பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிருந்தேன். ஏன்னா என்கேஜ்மெண்ட்டு ரொம்ப சூப்பராக நடந்தது. பயங்கர கும்பல், நிறைய பேர் கும்பல் வந்தாங்க. மண்டபமே பார்த்தா செம்ம பெருசாக இருந்தது. எல்லாம் நம்ம வீடியோ எடுத்து போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமும் இருந்தது. இவங்க வந்து கொஞ்சம் மூட் அவுட் ஆகிட்டாங்களா, அதனால் நம்ம எடுக்காமே கம்முன்னு விட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டுலாம் நம்ம வந்து நிறைய வீடியோலாம் எடுப்போம், அப்போ வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர்த்துக்கு தெரியாத விஷயத்த சொல்லி பழகுங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவை நான் பகிர்ந்துக்கிறேன் உங்கள்கிட்ட. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. Thank you.